வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் புதிர் நிகழ்ச்சியோடு. புதிர் நிகழ்ச்சியில் மக்கள் பலரினதும் கவனத்திற்கும் விமர்சனத்திற்கும் உட்படுத்தப்படும் விடயங்கள் தொடர்பில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய காணொலியில் பார்க்க போற விடயம் என்னவென்றால், வவுனியா பிரதேசத்தில் தெற்கு வலயத்திற்குட்பட்ட பிரபல பாடசாலை ஒன்றில் கல்வி பயிலும் மாணவனை அதே பாடசாலையில் கட்டுரு பயிலுனராக பணியாற்றிய பெண் ஆசிரியர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளமை தொடர்பில்தான். வவுனியாவில் 14 வயது மாணவன் ஒருவருக்கு பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக தெரிவித்து பயிலுனர் ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வவுனியா தெற்கு வலயத்திற்குட்பட்ட பிரபல பாடசாலை ஒன்று கட்டுரு பயிலுனராக பணியாற்றிய கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த பெண் ஆசிரியர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். 14 வயது மாணவன் ஒருவருக்கு குறித்த பயிலுனர் பெண் ஆசிரியர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்து வந்ததாகவும் இது தொடர்பில் பாடசாலையில் முறைப்பாடு செய்தும் தீர்வு கிடைக்காத நிலையில் மாணவனின் பெற்றோரால் சிறுவர் பிரிவு மற்றும் வவுனியா காவல் நிலையம் என்பவற்றில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. முறைப்பாட்டை அடுத்து குறித்த மாணவனிடம் வாக்குமூலம் பெறப்பட்டதுடன் மாணவன் மருத்துவ பரிசோதனைக்காக வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வாக்குமூலத்தின் அடிப்படையில் பயிலுனர் ஆசிரியர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளின் பின் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 0247858133, 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள். ஆசிரியருக்கு அடுத்தபடியாகத்தான் தெய்வத்தை கூட வைத்திருக்கின்றார்கள். இவ்வாறு தெய்வத்திற்கு நிகராக பார்க்கப்படும் ஆசிரியர்கள் இத்தகைய இழிவான செயல்களில் ஈடுபடுவது முகம் சுளிக்க வைக்கும் காரியமாகும். சமூகத்தில் நட்பிரஜையை உருவாக்குவது ஆசிரியர்களின் கடமை. ஒரு மாணவன் தவறு செய்தால் தட்டி கேட்டு அவனை நல்வழிப்படுத்துவதுமே ஆசிரியர்தான். ஆசிரியர் மாணவரின் மூன்றாவது பெற்றோர். ஆசிரியர்கள் தங்களிடம் பயிலும் மாணவர்களுக்கு ஒரு நிலையான, நேர்மையான, முன்னுதாரணமான முன்மாதிரியாக எப்போதும் இருக்க வேண்டும்.
ஆசிரியரானவர் பிள்ளைக்கு அடிப்படை அறிவு, திறன், மனப்பாங்கு, நல்லொழுக்கம் என்பவற்றை வளர்த்து கொள்ள உறுதுணையாக நிற்பதோடு இன்னும் பல பொறுப்புகளையும் கடமைகளையும் தன்னகத்தை கொண்டுள்ளார். அவ்வாறு அனுதினமும் மாற்றும் பொறுப்புகளையும் கடமைகளையும் ஒருபோதும் வரையறை செய்து கூற முடியாது. வீட்டிலிருந்து புறப்பட்ட மாணவன் வீடு போய் சேரும் வரை ஆசிரியரே அவனது மூன்றாம் நிலை பெற்றோர் ஆவார். பாடசாலைக்குள் காலடி வைத்ததும் மாணவனை முழுமையாக கவனித்து பாதுகாத்துக் கொள்பவர்கள் ஆசிரியர்கள். ஆசிரியர் என்பவர் மாணவர்களுக்கு பாடங்களை சொல்லிக் கொடுப்பவர் என்றுதான் தற்கால மாணவர்களும் பெற்றோர்களும் நினைக்கின்றனர். ஆனால் உண்மை அதுவல்ல. ஆசு என்றால் பிழை, இரியர் என்றால் திருத்துபவர். மாணவர்களிடம் இருக்கும் பிழைகளை திருத்தும் மகத்தான பணியை செய்பவர் தான் ஆசிரியர். மாதா பிதா குரு தெய்வம் என்று கூறப்படுவதால் ஆசிரியர் தெய்வத்திற்கு மேலாக வைத்து பூஜிக்கப்பட வேண்டியவர். ஒரு சமுதாயத்தின் எழுச்சி ஆசிரியர்களிடம்தான் உள்ளது. ஆசிரியர் மட்டுமே நல்ல கருத்துக்களை மாணவர்களின் மனங்களில் பதிய வைத்து அவர்களை ஒழுக்கத்திலும் அறிவிலும் நாட்டு பற்றிலும் சிறந்து விளங்க வைத்து அவர்களை மேதைகளாக உருவாக்க முடியும். சாணக்கியர் என்ற நல்லாசிரியர் ஒருவரால் தான் அவர்தம் சீடர் சந்திரகுப்தர் ஒரு சாம்ராஜ்யத்தை கவிழ்த்து ஒரு புதிய சாம்ராஜ்யத்தையே நிறுவ முடிந்தது. துரோணாச்சாரியர் யாரேனும் ஆற்றல் மிக்க ஆசிரியரால் தான் அர்ஜுனனின் வில்வித்தையை மூவுலகும் அறியும்படி செய்ய முடிந்தது. இவ்வாறாக போற்றப்படும் ஆசிரியர்கள் இவ்வாறான இழிவான செயல்களில் ஈடுபடுவது கண்டிக்கத்தக்க விடயமாகும். இன்றைய காலகட்டத்தில் இவ்வாறான செயல்கள் அதிகரித்தே காணப்படுகின்றன. இவற்றுக்கு முடிவுதான் என்ன? அந்த வகையில் இன்றைய புதிர் நிகழ்ச்சியில் வவுனியா பிரதேச பாடசாலை ஒன்றில் கல்வி பயிலும் மாணவனை பெண் ஆசிரியர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்தமை தொடர்பில் பார்த்தோம். இது போன்ற இன்னும் ஒரு விடயத்தோடு மீண்டும் உங்களை நான் புதிர் நிகழ்ச்சியில் சந்திக்க காத்திருக்கின்றேன். புதிர் போடுவது நாங்கள், முடிவெடுப்பது நீங்கள்.